Thiruvempavai Paasuram eight. கோழி சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram eight. அன்பான தோழியே, எழுந்திரு! கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, இசைக்கருவிகள் சரிகம பதனி ஸ்வரங்களோடு ஒலிக்கின்றன. நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன. இவ்வளவு இனிய காலையில் உலக இருள் எப்படி ஒளியாய் நீங்குகிறதோ அதுபோல பரஞ்சோதி சிவனை பற்றி நாங்கள் உருகி உருகி பேசுகிறோம். அவரது கருணையை நினைத்து வியக்கிறோம், அவரது மகிமையை பாடி மகிழ்கிறோம். ஆனால் நீயோ எதுவும் கேட்காமல் உறக்கத்தில் மூழ்கியிருக்கிறாய். இந்த உறக்கம் உனக்கே உரித்தானதா? இன்னும் பேச மாட்டேன் என்கிறாய். வாழ்க நீ! பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமால் கூட சிவபக்தியில் திளைத்து வராக ரூபம் எடுத்து சிவனின் திருவடிகளை தேடியதை மறந்துவிட்டாயா? இந்த உலகத்துக்கே தலைவனான ஏழைகளின் தோழனான சிவனை பாடி மகிழ இப்போது எழுந்து வா.